Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி, லைக் பண்ணி, வீடியோ ஃபுல்லாக பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவை எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அந்த ஆதரவோட நம்ம எப்பவும் போல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறமா நம்ம ஒரு மார்க்கெட்டுக்கு உள்ளே வருவோம். இதான் எப்பவும் நம்ம பண்ணுறது. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக் குளோபலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு இம்பேக்ட் இல்லை கைஸ். பக்காவான ரேலியாக போயிட்டுருக்கேன். நம்ம போட்ட ட்ரெண்ட் லைனில் வந்து க்ளீனாக ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த சேனலை வந்து சப்போர்ட் எடுத்து க்ளீனாக பவுன்ஸ் பேக் ஆகிட்டு இருக்கு. நேற்று நம்ம பேசியிருந்தோம், அப்படியே அவன் கீழே வந்தாலும் ரீடெஸ்ட்டாக தான் இதை கன்சிடர் பண்ணுவேன். ஸோ அதனால் இவனுக்கு வந்து ப்ளஸ் தான் கொடுக்க போகிறேன், நியூட்ரல் வித் பாசிட்டிவ் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் நேற்று வீடியோவில். ஸோ அதுபடி தான் இன்றைக்கி வந்து பியூர் நியூட்ரல் ஆகிடுச்சு, பியூர் பாசிட்டிவ் உள்ளே வந்துட்டாங்க. ஆக்சுவலி நேற்று ரீடெஸ்ட் எடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இன்றைக்கி 19,930க்கு மேலே ட்ராவல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அடுத்து அவன் எதை நோக்கி ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னா 20,350 to 20,650 அந்த ரேஞ்சை நோக்கி ட்ராவல் பண்ணும். அதாவது இன்னும் 1000 பாயிண்ட்ஸ் மேல் நோக்கி தான் போகும். கீழ் நோக்கி வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இன்கேஸ் அந்த நம்மளோட அந்த அட்டாக் இருக்குல்ல, சிந்தூர் ஆப்ரேஷன், அது வந்து பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது இன்றைக்கே வந்து ஏதாவது பேசி கரெக்ட் பண்ணிடுவாங்கன்னு தோணுது. ஏன்னா இதை வளர விட்டாங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படின்னு உள்ளே இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சு அப்படின்னா பெரிய இஷ்யூ ஆயிரும். அப்படி பெரிய இஷ்யூ ஆச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து பெரிய தில்லாலங்கடி ஒர்க்லாம் நடக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நமக்கு சாதகமாக இருக்கும். ஐ மீன் நமக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுது. அஸ் அ ட்ரேடராக சொல்லிட்டேன், நீங்கள் உங்களோட அனலைசேஷன் பண்ணிக்கிங்க எப்பவும் போல். ஸோ நம்ம கம் டு the point. நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு up. At the same time நம்ம தலைவர் வந்து டவ் ஜோன்ஸும் அந்த ட்ரெண்ட் லைனில் டாப்பில் நிற்கிறாங்க, சேனலோட டாப்பில் நிற்கிது. மேபி அங்கேருந்து வந்து ஒரு ஃபால் பேக் ஆனாலும் கண்டிப்பாக அந்த 40,500 கீழே போக மாட்டாங்க. ஸோ அங்கேருந்து மறுபடியும் ஃபுல் பேக் கொடுத்து மேல் நோக்கி வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி 41,450 இன்றைக்கும் வந்து அதே ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். இருந்தாலும் ரிஜெக்ஷன் வந்து கம்மியாக இருக்கனால இன்னும் மேல் நோக்கி போகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கும் டவோ பொறுத்தளவுக்கும் ரெண்டு பேரும் வந்து ரெண்டோட ஃபியூச்சரும் வந்து மூமெண்ட் வந்து பாசிட்டிவ் நோக்கி ட்ராவல் பண்ணுது. ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய டோக்கன்ஸ் வந்து neutral with positive. So negative வந்து இப்போதைக்கு இல்லை. ஸோ நியூட்ரல் வித் பாசிட்டிவ் தான். ஸோ குளோபலாக பொறுத்தவரைக்கும் ரெண்டுமே சப்போர்ட்டு தான். கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்துச்சு. நேற்று கரெக்டாக ஒரு 11 12, ஆமாம் 12 மணி அந்த ரேஞ்ச் வர்ற வரைக்கும் 500, 510, 520 அந்த ரேஞ்சில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க.